உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சிறப்பு நேர்காணலுக்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் அடிப்படை வளர்ச்சிக்காக பெரிதும் உழைத்து கொண்டிருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமான மல்லர் சுவாமிநாதன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா, சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. நலமா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கு ஐயா.
ஆமாம் ஐயா. உங்களை வந்து பல்வேறு இடங்களில் சமுதாய பணிகள் சம்பந்தமாகவும் மற்ற சமூக பணிகள் சம்பந்தமாகவும் நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். குறிப்பாக வெள்ள நிவாரணம், புயல் நிவாரணம் போன்ற இடங்களில் களப்பணி பயங்கரமான உங்களுடைய பணி, சிறப்பான பணியும் கூட. இன்று ஐயாவை சந்தித்ததோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் வந்து மல்லராண்டார் கோவில் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய இதாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதோட உண்மைத்தன்மை என்ன, வரலாறு என்ன அப்படின்றத இந்த மக்களுக்கு எடுத்துக்கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த வரலாறு என்னன்றதை சொல்லுங்கள். மல்லராண்டார் கோயில்னா என்ன அப்படின்றத சொல்லணுங்க.
அதாவது மல்லராண்டார் கோயில் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த 3 மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் பள்ளர் அப்படிங்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் வாழுகின்ற ஊர்களில் மட்டும் இந்த மல்லராண்டார் கோயில் இருக்கு. இந்த பள்ளர்கள் அப்படிங்கிறது தேவேந்திர குல வேளாளர்கள்னு இப்போ மாற்றிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி பள்ளர்கள் அப்படிங்கிறது, அதுக்கு முன்னாடி இவங்களுடைய பெயர் அப்படின்னா மல்லர்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஐவகை நிலங்களில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலை அப்படிங்கிறது தொல்காப்பியத்தில் வராது, பிற்காலங்களில் வருது. இந்த மூணாவது நிலமாக கருதப்படுறது இந்த மருத நிலம். மற்ற நிலங்கள்லாம் இயற்கையாக அமைஞ்சது. இந்த மருத நிலம் மட்டும் வந்து இந்த மல்லர்கள் செயற்கையாக உருவாக்கி, உழைப்பால் உருவாக்கி சமநிலைப்படுத்தி நிலத்தை அந்த பள்ளமான பகுதிகளில் உழுது பயிரிட்டு வளப்படுத்தி அந்த பயிர் செஞ்சு நெல் விளைவித்து அந்த நெல்லை வந்து எல்லா சமூகத்துக்கும் கொடுத்த ஒரு மாபெரும் பேரினம் இந்த மல்லர்கள். இந்த மல்லர்களுக்கு வந்து நல்ல வளமாயிட்டாங்க, நல்ல செழிப்பாக இருக்கும் பொழுது இந்த மல்லர்களுக்கு அதை பாதுகாக்கிறதுக்கு தன்னுடைய தலைவன் தேவைப்பட்டான். அப்ப தன்னுடைய இனத்திலிருந்தே, மல்லர்கள் இனத்திலிருந்தே போர்க்குணம் மிக்க ஒரு தலைவனை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. ஆரம்பத்தில் அவங்க வந்து சிறு கிராமங்கள், சிறு ஊர்களில் வந்து அந்த தலைவர்கள், அந்த மல்லர்கள் அந்த ஆட்சி செஞ்சாங்க. அந்த ஊரை காவந்து பண்ணாங்க, காப்பாத்துனாங்க. படிப்படியாக என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது வந்து மல்டிபிள் ஆகுது. அதாவது ஒவ்வொரு பக்கத்தில் இருக்கிற கிராமங்களையும் பிடிக்கணும். அப்போ என்ன செஞ்சாங்கன்னா மல்லர்கள் வந்து போர் புரிஞ்சாங்க. இதுல தான் நம்முடைய எழுத்தாளர்களுக்கும் நமக்கும் முரண்பாடு வருது. என்ன சொல்றாங்கன்னா, மல்லர்கள்லாம் அது போர் செய்யறவங்க மட்டும்தான், மல்லர்கள்ங்கிறது ஒரு இனம். ஆனா அவங்க சொல்றது மல்லர்கள் போர் புரிகிறவங்க தான் அப்படிங்கிறது மொட்டையா முடிச்சிடுறாங்க. ஆனா மல்லர் அப்படிங்கிறது ஒரு இனம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு புரியுது. அதாவது மல்லர் அப்படிங்கிறவங்க விவசாயம் செய்யறவங்க. இந்த பல்லருக்கும் மல்லருக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா வேற எதுவுமே கிடையாது. இந்த பல்லர்களுடைய தலைவன் மல்லர்களுடைய தலைவன், பள்ளர் அந்த காலத்துல மல்லர்கள் தான். இந்த மல்லர்களுடைய தலைவர் தான் மல்லன் எனப்பட்டான். இந்த மல்லன் தான் கிராமங்களை வந்து பக்கத்து கிராமங்கள்லாம் தன்னுடைய போர் திறமையால போர் செஞ்சு அவங்கள அந்த ஏரியாவில் விரிவுபடுத்திட்டே வந்தான். அப்படி விரிவுபடுத்தி வரும் பொழுது சிறு குறுநில மன்னர்களாகவும் இருந்திருக்காங்க. சங்க இலக்கியங்கள்லாம் அதுக்கு நிறைய சான்று இருக்கு. எக்ஸாம்பிளாக சொல்ல போனால் சாத்தந்தாயர், நற்கண்ணையார், இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புறநானூறு, நற்றிணையெல்லாம் வருது. இந்த ஆமூர் மல்லன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எங்கள் ஏரியா பக்கத்தில் தான் இந்த ஊர் ஆமூர் அப்படிங்கிறது. அதுக்கு பேர் முக்காவல் நாடு அப்படின்னு பேர்.
எந்த எந்த மாவட்டத்துலையா வருது அது?
அது திருச்சி மாவட்டத்தில் இருக்குது.
சரி.
இப்போ நான் இருக்கிறது குளித்தலை பகுதியிலேருந்து அது வடபுறத்தில் இருக்குது. முக்காவல் நாடுன்னு பேர் அந்த காலத்தில். அதுக்கு ஆமூர்னு பேர். அந்த ஆமூர் முக்காவல் நாடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த முக்காவல் நாட்டை வந்து ஆட்சி செஞ்ச மல்லன் பேர் ஆமூர் மல்லன். இந்த ஆமூர் மல்லன் அப்படிங்கிறது அந்த பகுதி சிறு குறுநில மன்னன், சோழ மன்னர்கள். அந்த பகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இருக்காங்க ஆமூர். பிற்காலங்களில் இப்போ மற்ற சமுதாயங்கள்லாம் வந்து சேர்ந்தாங்க. ஆனால் வந்து அந்த மல்லராண்டார் கோயில் அங்கேயும் இருக்கு. சிலர் ஆய்வு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பகுதிகள் எல்லா ஊர்கள்லையும் அந்த மல்லராண்டார் கோயில் பள்ள தெருவில் இருக்கும்.
அப்ப குறுநில மன்னர்கள் வந்து தன்னுடைய எல்கையை வந்து விரிவுபடுத்தி போகும் பொழுது திருச்சியை ஆண்ட சோழ மல்லரான தித்தன் மல்லன், தித்தன் உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்ச அந்த மல்லன் தித்தன் மல்லன் பேரு. அவரு வந்து தன்னுடைய மகனான கோப்பெருநற்கிள்ளி அவரை வந்து அவருக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒரு பகைமையாகி அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே வர்றாரு. அப்ப எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற பெட்டாவத்தலை அப்படின்னு ஒரு ஊருக்கு, அதுக்கு பேரு பழைய பேர் வந்து போர்வையின் பேரு. அப்ப அதை வந்து அங்க கைப்பற்றி தன்னுடைய போர் திறமையில கைப்பற்றி அங்க ஆட்சி செய்யறாப்புல கோப்பெரு நற்கிள்ளி மல்லன். அப்ப அந்த கோப்பெரு நற்கிள்ளிக்கும் ஆமூர் மல்லனுக்கும் போர் நடைபெறுது.
தன் இனத்துக்குள்ளேயே.
இனத்துக்குள்ளேயே தேவேந்திர குல வேளாளர்கள் மல்லர்களுக்குள்ளேயே அந்த வந்து போர் நடைபெறுது. அந்த போர்ல ஆமூர் மல்லன் இறந்து போறாரு. இது சங்க இலக்கியங்கள்ல புறநானூர்ல நன்னூர் இந்த நற்கண்ணையார், அப்புறம் வந்து இப்போ சாத்தந்தையார் இவங்கெல்லாம் அந்த சங்க இலக்கியங்கள்ல எழுதிருக்கு, பாடியிருக்காங்க. இந்த மல்லர்கள் தான் பிற்காலங்களில் சோழர்களாக மாறுறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த தித்தன் மல்லன்கிறது மல்லர் சமுதாயத்திலிருந்து வர்றவங்க தான். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து தான் தித்தன் மல்லர் ஒரே ஒரு தலைவராக ஆட்சி செய்கிறார். இந்த அதுக்கான சான்று தான் இப்போ சொன்னேன் நான். இப்படித்தான் இந்த சோழ சாம்ராஜ்யம் வந்து விரிவுபடுது. அதுக்கு பிற்காலங்களில் வந்து இப்போ வந்து கரிகால் சோழன்லேருந்து பிற்காலங்களில் வந்து அப்படியே வர்றாங்க. இந்த மல்லர்கள் வந்து சிறந்த மல்லர்களை தான் இப்போ ஒரு போரில் வீழ்ச்சி அடைஞ்சு அந்த போரில் வீழ்ச்சி அடைஞ்ச மல்லனுடைய அஸ்தி தான் அந்த அரசனுடைய அஸ்தி, எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர்களுடைய தலைவனான அந்த மல்லனை ஒவ்வொரு கிராமங்கள்லையும் நடுகளிட்டு வழிபட்டு வர்றது இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் தான் இன்னைக்கு மல்லண்டார் கோயில்னு சொல்றோம். இந்த மல்லண்டார் கோயிலில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம், மாற்று சமூகத்தை மற்ற சமுதாயத்தினர் யாரும் வந்து இதுவரைக்கும் சாமி கும்பிட மாட்டாங்க.
ஓ,
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும்தான் அந்த மல்லண்டார் கோயிலில் வந்து சாமி இன்னைக்கு வரைக்கும் சாமி கும்பிடுவாங்க. இதில் நிறைய விஷயம் இருக்கு.
என்ன சொல்லப்போனால், இந்த மல்லண்டார் கோயில், அந்த மல்லண்டார் கோயிலில் வந்து இப்போ ஒரு நல்ல காரியம் எதுவும் நடக்கணும் ஒரு குடும்பத்திலேயோ இல்லை ஊரில், அந்த ஊரில் நல்ல காரியம் நடக்கணும்னு சொன்னால், அந்த ஊரில் ஒரு குடும்பத்தில், ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு சொன்னால், முதல்ல மல்லண்டார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் அந்த காரியத்தை தொடங்குவாங்க. இது இன்றைக்கி நடக்கிற ஒரு நிகழ்வு. இன்றைக்கும் கிராமங்களில் போய் நேரடியாக பார்க்கலாம். தேவேந்திர குல வேளாளர்கள் வாழ்கின்ற அந்த பகுதிகளில், இடங்களில், ஊர்களில் ஒரு திருமண நிகழ்ச்சியோ அல்லது மற்ற எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, மல்லராண்டார் கோயிலில் போயிட்டு அந்த ஊர் மூப்பர்கள், இந்த பகுதியில் மூப்பர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் மூப்பர்கள்னு அழைக்கப்படுறாங்க. இந்த மூப்பர்கள் வந்து அந்த ஊர் மூப்பர்கள் இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து வர்றாங்களும் சரி, மாப்பிள்ளை வீட்டில் வந்தாலும் சரி, நேரடியாக அந்த ஊருக்கு போக மாட்டாங்க. சம்மந்தப்பட்ட பொண்ணு வீட்டிலேயோ அது மாப்பிள்ளை வீட்டுக்கு போக மாட்டாங்க. அந்த ஊரில் இருக்கிற மல்லண்டார் கோயில் தான் போவாங்க. அந்த மல்லண்டார் கோயிலில் வந்து போயிட்டு அங்கே பூச்சந்தனம் கொடுத்து வரவேற்று அதன் பிறகு தான் அவங்க ஊருக்கு, அவங்க சொந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கோ இல்லை பொண்ணு வீட்டுக்கோ போயிட்டு பிற விஷயங்களை பேசணுங்கிறது மரபு. இன்றைக்கி அது நடந்துட்டுருக்கு. திருமணம் முடித்தாலும் சரி, மற்ற எந்த நிகழ்வாக இருந்தாலும் முடித்த பிறகு அந்த மல்லண்டார் கோயில் தான் வந்து சாமி கும்பிட்டு போகணும். இது மரபு. இன்றைக்கி நடக்கும். இன்றைக்கி வந்து நான் பேசுகிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த பேசுகிறது இந்த யார் வேணாலும் போய் இந்த கிராமங்களில் போய் ஆய்வு செய்யலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பாக ஆய்வு செய்யலாம்.
ஐயா, இந்த மல்லராண்டார் கோயிலுக்குன்னு வழிபடும் முறைன்னு எதுவும் இருக்காங்க?
நிறைய இருக்கு. அதாவது முழு முதல் கடவுள் இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு, இந்த பகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளருக்கு முழு முதல் கடவுள் இந்த மல்லண்டார் தான். எந்த சாமிகிட்ட போனாலும் சரி, அந்த சாமிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சாமியை சூடம் வச்சு அட்லீஸ்ட் ஒரு சூடத்தை பொருத்தி சாமி கும்பிட்டு தான் போவாங்க. நற்காரியங்களுக்கு எதாக இருந்தாலும் சரி அப்படிதான் போவாங்க. இப்போ இதுக்கு ஒரு வழிபாடு, இது சைவம். இந்த மல்லண்டார் கோயிலில் வந்து யாரும் வந்து ஒரு கெடா வெட்டுதல், பலி கொடுக்கறது அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த மல்லர்கள் சைவம் சார்ந்தவர்கள், சைவத்தை சேர்ந்தவர்கள் தான் மல்லர்கள். தமிழர்கள், மல்லர்கள்னு சொன்னாவே தமிழர்கள்னு அர்த்தம். ஒரு வகையில்
அது பொருள் இருக்கா அந்த மாதிரி?
பொருள் இருக்கு.
ஓ,
மல்லர் அப்படின்னாவே தமிழர். அதனால இந்த மல்லர்கள் வந்து தமிழர்களே முதல்ல சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் தான். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மல்லர்கள் அப்படிங்கிறவங்க இந்த மல்லராண்டார் கோயிலில் முழு முதல் கடவுளாக இருந்து எல்லா விஷயத்தையும் அங்கே தான் அவங்க ஒரு இது கொண்டு வந்துடுறாங்க. எல்லா நிகழ்வாக இருந்தாலும் சரி,
துக்க நிகழ்வுக்கும் அங்கே
துக்க நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த துக்க நிகழ்வுக்கு ஒரு ஒரு குழந்தையே இறந்து போச்சு, ஒரு ஆண் குழந்தை இறந்து போகுதுன்னு சொன்னால், அந்த ஒரு இப்போ ஒரு கத்தி எடுத்து அதை ஒரு நெல் கொஞ்சம் கொண்டு போயிட்டு அந்த நெல்லையும் கத்தியும் கொண்டு போய் அந்த மல்லண்டார் கோயிலை முன்னாடி வச்சு சூடம் கொளுத்தி எடுத்துட்டு வந்து அந்த ஆண் குழந்தைய நெஞ்சை கீறி அதுக்கு பிறகுதான் அவங்க கொண்டு போய் புதைக்கிற பழக்கம் இந்த மல்லர்களுக்கு என்ன இருக்கு.
ஓ ஆண் குழந்தைக்கு மட்டுமே, பெண் குழந்தைகளுக்கு
ஆண் குழந்தைகளுக்கு மட்டும். பெண் குழந்தைகளுக்கு வந்து அது முறையாக வந்து சடங்கு செஞ்சு அவங்க பதைப்பாங்க.
பண்ணிடுறாங்க.
அந்த ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் அந்த அந்த விஷயத்தை இன்னும் பண்ணிட்டு வருவாங்க. அந்த கிராமங்களில் எல்லா பகுதியிலையும் இது நடக்குது. இது மல்லண்டார் கோயில் இருக்கிற இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கிற அத்தனை ஊர்களும் இருக்கிற மல்லண்டார் கோயில் இருக்குதுன்னா அந்த விஷயம் பூரா மல்லர்கள் பூரா அந்த வேலையை செய்வாங்க. மரபு மறந்து சில ஊர்களில் கூட இப்போ மாறி இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பெரும்பான்மையான ஊர்கள் பெரியவங்க வயசானவங்களுக்கெல்லாம் அந்த விஷயம் நல்லாவே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அது மாதிரி நடக்குது, நடந்துட்டுருக்கு. அதனால் மல்லண்டார் கோயில் அப்படிங்கிறது வந்து இது இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாழ்வியல் சம்பந்தம் மட்டும் இல்லை, இவங்களுடைய மரபு, வரலாறு, பண்பாடு, கலாச்சாரங்கள் அத்தனையும் வந்து இந்த மல்லண்டார் கோயிலில் அடங்கியிருக்குது. அவங்களுடைய பெருமைகளும் இங்கே இருக்கு. சோழர்கள் அப்படிங்கிறவங்க இந்த மல்லர்கள் தான் அவங்களுக்கு அந்த சோழர்களுடைய ஆரிஜினே அப்படிங்கிறது தான் இப்போ
சோழர்களுடைய துவக்கம் வந்து மல்லராண்டார் மல்லர்கள்.
மல்லர்கள் தான் கண்டிப்பாக. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமூர் மல்லர்கள் இங்கே வந்து சங்க இலக்கியங்களே சான்று இருக்கு. மல்லர்கள் தான் பிறகு பிற்காலங்களில் சோழர்களாக உருவெடுக்கிறாங்க. இந்த மல்லர்கள் தான் வடபுலங்களில் போய் குலோச்சுறாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நேபாள், இந்தோனேஷியா, மற்ற எல்லா பகுதிகளையும் இது இந்த இந்த ஏன் இந்த மல்லர்கள் வந்து இந்திரனை வழிபடுறாங்க அப்படிங்கிறதுக்கும் காரணம் இருக்கு.
என்ன என்ன காரணம் ஐயா அது?
மல்லர்கள், சோழர்கள், இந்த மூவேந்தர்கள், இந்த வேந்தர்கள் தான் இந்திரனா மாறுறாங்க.
ஓ
இந்திரன் ஒரு நபர் அல்ல, ஒவ்வொரு முறையும் அது வேறுபடும். ஆனா வேந்தர்களுக்கெல்லாம் வேந்தன், அதாவது அரசர்களுக்கெல்லாம் அரசன் வேந்தன், அரசர்களுக்கு எல்லாம் அரசன் வேந்தன், அப்படித்தான் அது. அதுக்குதான் அந்த தேவர்களுக்கு எல்லாம் தலைவன். தேவருங்கிறது அந்த அரசர்கள் குறிக்கிற வார்த்தை.
உலகம் முழுவதும் தேவேந்திரர்கள் பரவி வாழ்ந்தாலும் கூட குறிப்பாக உங்கள் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் இந்த மல்லராண்டார் கோயில் இருக்கு இல்லையா, அதை எப்படியா பார்க்குறது நம்ம இப்போ?
இந்த பகுதியோட வாழ்வியல் அது.
ஆ.
இப்போ சங்க இலக்கியம்னு சொல்கிற மாதிரி இந்த மல்லர்கள் அப்படிங்கிறவங்க ஆமூர் மல்லன் இப்போ நாங்கள் சொன்னோம் இல்லையா, அது மாதிரி எடுத்துக்காட்டுகள் நிறைய இங்கே இருக்குது.
ம்.
இங்கே வாழ்வியல் அப்படி தான் இருக்குது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயத்தில் இந்த மல்லனார் கோயில் அப்படிங்கிறது இன்றைக்கும் வாழ்வியலாக இருந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இது இருக்குது. அதுக்கு வந்து கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் இங்கே வந்து அதுக்கு திருவிழா, சைவ பூஜை தான்.
மல்லராண்டார் கோயிலுக்கு.
ஆமாம்,
ஓ, மல்லராண்டார் கோயிலோட திருவிழா வந்து கார்த்திகை தீபம். அப்போ
கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம் நாள். அதாவது ஊர் கார்த்திகைன்னு சொல்லலாம் இல்லையா, அது ஊர் கார்த்திகை அது அன்னைக்கு தான் அந்த திருவிழா நடக்கும்.
திருவிழா வந்து எப்படியா சிறப்பாக கொண்டாடுறீங்க? ஆமாம் ஆமாம்,
அதாவது எப்படின்னா ஆற்றுல இருந்து தீர்த்தம் கொண்டு வருவாங்க மல்லர்கள். போய் ஆற்றுல தீர்த்தம் கொண்டு வந்து மல்லருக்கு குளிர்ப்பாங்க. குளிர்விச்சு இப்போ மறுநாள் வந்து போயிட்டு ஆற்றுல தீர்த்தம் எடுத்து வந்து மல்லருக்கு வச்சு குளிர்விச்சுட்டு மறுநாள் வந்து பூஜை செய்ய நடக்கும். மாலை நேரங்களில் அத்தனை ஊரில் ஒரு ஊர் எடுத்துக்கிட்டோம்னா அத்தனை வீட்டில் இருந்தும் மாவிளக்கு பூஜை நடக்கும். மலர் கோயிலில் தன்னுடைய குடும்பம் செழித்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக அதை பூஜை செய்வாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் வந்து அந்த கிராமத்தில் பூஜை செய்கிறது இன்றைக்கும் வழக்கமாக இருக்குது. சிறப்பான ஒரு வாழ்வியல் இந்த மலர்களுடைய வாழ்வியல். இது வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலங்களில் இவங்கெல்லாம் கொண்டு போய் இப்போ நான் தான் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு வந்து இங்கே இது இல்லை. இது எங்களுடைய வாழ்வியல் இன்னும் நடக்குது. நீங்களாம் வந்து பார்க்கறனாலும் இந்த ஏரியாவில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற கிராமங்களில் மலண்டார் எங்கே இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
நிச்சயமே. அந்த மல்லராண்டார் கோயில் அந்த இரட்டை கோபுரம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமாம்
அதில் பாண்டியர் கால மீன் சின்னம் ஒன்று பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
அது நம்ம அந்த வீடியோவில் கண்டிப்பாக ஒளிபரப்பு செய்வோம். அந்த மீன் சின்னம் அதுக்கு இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது? இந்த பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி சோழர் அப்படின்ற ஆரிஜின், சோழரோட ஆரிஜின் அப்படின்றீங்க. ஆனால் பாண்டியரோட மீன் சின்னம் இங்கே வந்து இடம்பெற காரணம் என்ன?
சோழர்கள் தான் சொல்றேனே. சோழர்கள் வந்து முதல்ல பாண்டிய பேரினர் தான். பாண்டிய பேரரசு தான் முதல்ல இந்த மல்லர்களுக்கு முதல்ல பாண்டிய பேரரசு தான். பாண்டியர்கள் தான் சோழர்கள் சேரர்கள் உருவாகிறாங்க இந்த பகுதியில்.
ஓ, அதிலிருந்து ஒரு கிளைக்குடின்னு சொல்கிற மாதிரி
ஆமாம், கிளை கொடி இல்லை, அது கிளையாக பிரிகிறாங்க. எல்லாம் ஒரே ரத்த சம்பந்தம் தான்.
பிரிகிறாங்க.
அதாவது பாண்டிய பேரரசு, சோழர்கள், சேரர்கள் அப்படின்னு சொல்லி வருது. அதற்கு முன்பே வந்து இந்த மல்லர்கள் ஆட்சி செய்கிறாங்க. இதுக்கான முந்தைய ஆட்சி அது. அது வரும்போது இந்த பகுதியில் வந்து பாண்டிய பேரரசு வந்து நிறுவுறாங்க. பாண்டிய பேரரசு வந்து நிறுவும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஆட்சி மாறும். இப்போ ஒவ்வொரு ஆட்சி மாறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்க வருவாங்க, அது ஆட்சி நடத்துவாங்க, அப்படி போயிடுது. அப்போ அந்த பகுதியில் வரும்பொழுது அந்த மல்லனார் கோயிலில் நிறுவுறாங்க. அது இன்னும் வந்து அந்த இப்போ எங்கள் ஊரில் அந்த கோயிலில் மேலே என்ன மீன் சின்னம் இருக்குது. பழங்காலத்து இந்த மீன் சின்னம் இருக்குது. மல்லனார் கோயில், அந்த மல்லர் ஆண்டார் கோயில் அந்த இதுக்கு கருவறைக்கு மேலேயே இருக்குது. அது அந்த கோயில் இன்னும் இருக்குது, எங்கள் ஊரில் இருக்குது.
சுமார் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்தது இந்த
அது சொல்ல முடியாது. மல்லர்கள் வந்து இந்த நாட்டை உருவாக்கி பலப்படுத்தி இந்த மருத நிலத்திலிருந்து ஆட்சி செய்த காலம் தொட்டு, இது எந்த காலம்னு சொல்கிறது, இப்போ எல்லாம் சொல்கிறாங்க 2000 வருஷம் 4000 வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம் தோன்றுனது இப்போ எந்த காலம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் வந்து 4000 வருஷம் ஆகுது, ஒருத்தர் 2000 வருஷம் ஆகுது, 3000 வருஷம்னு இவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. அது அப்படி வரையறுத்து சொல்ல முடியாது. இந்த மலர்களுடைய வாழ்வியல் அப்படிங்கிறது ஆரிஜின் ஆஃப் தமிழர்ஸ், தமிழர்களுடைய ஆரிஜின் எப்போ தோணுச்சு? குறவர்கள், அப்புறம் இடையர்கள், அப்புறம் பள்ளர்கள், அப்புறம் மீனவர்கள். இது அப்புறம் வந்து அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக உருவாகுது அந்த குறிஞ்சியும் முல்லையும் திரிந்து பாலை உருவாகுது.
பாலை?
அதில் வந்து எயினர்கள் இருக்காங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. இந்த தமிழர்கள் அப்படிங்கிறவங்க இது எல்லாமே ஒரு தாய் மக்களை தான் இருக்காங்களே ஒழிய, இவங்க நான் தான் நீ தான் அடிச்சுக்கிறதுல அதில் பிரயோஜனமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம் சொல்றதுன்னா, ஒரு வரலாறு எப்படின்னா மருத நிலத்துல தான் இந்த வேந்தர்கள் தோன்றுனாங்க அப்படிங்கிறது அதான் இயற்கை.
இது வந்து அறிஞர்கள் வந்து அத்தனை ஆய்வாளர்களும் சொல்ற ஒரு விஷயம்.
தாங்களும் அதை ஆய்வுபடுத்தியிருக்கிறீர்கள்.
ஆய்வுபடுத்தியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் அத்தனை யூனிவர்சிட்டியில் இருக்கிற அத்தனை அறிஞர்களும் அத்தனை பேராசிரியர்களும் சேர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அறிக்கையில் வந்து இந்த மருத நிலத்தில் தான் வேந்தர்கள் உருவானாங்க அப்படின்னு ஆய்வு முடிவுகளே இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து இதில் நம்ம வந்து நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாள்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை. அதாவது இப்போ இந்த மருத நிலத்தில் தோன்றுறது அப்படிங்கிறதில்ல, இந்த வாழ்வியலுடைய ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
இது நான் இங்கே தான் பிறந்துச்சு அங்கே தான் பிறந்து சொல்கிறத விட என் வாழ்வியல் இப்படி இருக்கு, நீங்கள் வந்து என்னை பாருங்க.
நிச்சயமா நிச்சயம்.
அது இப்போ ஒரு ஆந்திரபாலஜின்னு ஒன்று இருக்கு. நமக்கு வந்து மானிடவியல் ஆய்வு அப்படின்னு இருக்கு.
மானுட
அந்த ஆய்வுல பார்த்தீங்கன்னா ஒரு எந்த இடத்துல என்ன தோணி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ மருத நிலத்துல தான் நெல் விளைவிச்சாங்க, சொத்து சேர்ந்துச்சு. அப்போ அந்த ஆதாரங்கள் நிறைய இருந்ததுனால அந்த பகுதியிலிருந்து போர் செஞ்சு பெரிய லெவலில் போனாங்க. குறிஞ்சி நிலத்தில் அந்த அளவுக்கு பண்ணியிருக்க முடியாது. அது வேட்டையாடி பொழைக்கிற சமூகம். அது இடையர்கள் மாடு மேய்ச்சி அந்த அதுலேயும் பண்ணியிருக்க முடியாது. அதுக்கு அங்கே மருத நிலத்துல தான் அந்த வளர்ச்சி தோன்றுச்சு. மருத நிலத்துல தான் எல்லா மக்களும் 18 வகையான தொழில் மக்கள் இங்கே வந்து இங்கே உருவாயிருக்காங்க. அதனால இந்த தொழில தான் சாதியே உருவாகுது. அதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரே உறவு தான். இன்னைக்கு குறவர்கள், கௌரவர்கள், அப்புறம் வந்து இங்க பாண்டியர்கள் தான் பாண்டவர்கள். இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த சண்டை தான் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே ஒரு தாய் மக்கள் தான். ஆனா அதுல வந்து என்னன்னா, இதுல வந்து இப்போ நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள், நான் தான் அங்கே வந்திருக்கிறேன், நீ தான், அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். அவங்கவுங்க சமுதாயத்தில் அவங்கவுங்க வந்து ஆய்வு செஞ்சு அதை வந்து உண்மையாக்குங்க. ஆனால் ஒரு விஷயம், உண்மையான விஷயம், இதெல்லாம் எங்களுடைய பகுதியில் இருக்கிற, எங்கள் பகுதி மருத நிலத்தில் இருக்கிற ஒரு வாழ்வியல் மற்ற நிலத்துல இருக்கான்னு பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க.
நிச்சயமாயா.
இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். காஞ்சிபுரம் பகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் தொண்டை மண்டலம், அது அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அங்கே அதிகமே கிடையாது.
ஆனால் இன்னைக்கு அந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் முதல் மரியாதை யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா?
நிச்சயமா தெரியும். அது தேவேந்திரருக்கு தான் அங்கே.
தேவேந்திர குல வேளாளருக்கு தான் தர்றாங்க. பள்ளர் அப்படிங்கிற தேவேந்திர குல வேளாளர் தான்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ முருகன் சொல்கிறோம். முருகன் வந்து தெய்வானையே கல்யாணம் பண்ணுறாரு. தெய்வானை யாருடைய மகள் அப்படின்னு சொன்னால் இந்திரனுடைய மகள். அறுபடை வீட்டில் அத்தனை வீட்டிலையும் அத்தனை ஊர்களையும் 6 ஊர்களையும் பார்த்தீங்கன்னா
ஐயா இருங்க.
இந்த முருகன் வந்து தெய்வானை அழைச்சிக்கிட்டு நேரடியாக மாமனார் வீட்டுக்கு வந்து மறுவழிக்கு வருவாங்க. அதுக்கு பேர் மறுவழின்னு பேர். இன்னைக்கு நடக்குதே தெப்பக்குளத்தில் மதுரை இடத்துக்கு அனுப்பானடியிலிருந்து தானே இந்த தேவேந்திர குல வேளாளர் தானே வர்றாங்க. அரசாங்கமே வந்து போயிட்டு வந்து எங்களுக்கு வந்து இதை ஆரம்பிச்சு விடுங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறாங்க இன்னைக்கும். அது எப்படி மருத நிலத்துல தான் அரசுகள் தோன்றுனாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று.
நிச்சயமாயா.
பாண்டியர்களாக இருக்கட்டும், சேரர்களாக இருக்கட்டும், சோழர்களாக இருக்கட்டும். இப்போ பட்டீஸ்வரர் கோயம்புத்தூர்ல சேரர்கள் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிவனும் பார்வதியம்மா வந்து நாத்து நட்டுறதா இருந்து இன்னைக்கும் வந்து அந்த நாட்டு நடு திருவிழா நடந்துட்டுருக்கு. இது மாதிரி நிறைய ஊர்களில் இங்கே இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா இது சோழ நாடுன்னு சொல்லுவோம். கரூராக இருக்கட்டும், குளித்தலையாக இருக்கட்டும், சமயபுரமாக இருக்கட்டும், இங்கே கம்பம் எடுத்து கொண்டு வந்து சாமிக்கு முதல் ஊன்றதுலேருந்து அந்த சாமி கரகத்தை கொண்டு வந்து நம்ம வந்து சாமிக்கு கொண்டு வந்து வைக்கிற வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் தான் அது பண்ணுறாங்க. அதனால ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தேவேந்திர குலவுடைய வாழ்வியலுடைய வரலாறு இது வந்து மற்ற சமூகத்திற்கு விட வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் அதை எல்லாரும் கண்ணுடந்து பார்த்து இதை தெளிவுபடுத்தி இந்த தேவேந்திர குல வேளாளர்களை பெருமைப்படுத்தணும் இந்த சமுதாயம். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம். அத்தனை இப்போ சமுதாயத்துக்கும் உணவளித்த ஒரு சமுதாயம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அதனால தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், இந்த மருதநிலம், இந்த மருதநிலத்தில் வாழ்கின்ற மல்லர்கள், இந்த மல்லர் ஆண்டார், இது எல்லாம் வந்து மிகப்பெரிய எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நிச்சயமாய்யா. உங்களுடைய சமூக பணிகளும் சமுதாய பணிகளும் சிறக்க DKV ராஜாவின் வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றியா.
நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கீங்க. மீண்டும் சந்திப்போம் ஐயா மற்றொரு காணொலியில்.
Okay, thank you.
ரொம்ப நன்றி ஐயா. நன்றி.